முதுகு வலி ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அதிகமான டென்ஷன், சரியான தூக்கம் இல்லாமை, இது ரெண்டுமே நமக்கு வந்து வேலை பளு. இன்னும் சொல்ல போனால் ஒரே பக்கம் வலிக்காது, ஒரு சிலருக்கு இதுக்கும் கீழே வலிக்கும், இன்னொரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடு முதுகு வலிக்கும். சரி, இது ரெண்டுமே நமக்கு வலி வந்துருச்சு, இதை நாம் எப்படி சரி பண்ணலாம்? டிஸ்க் பல்ஜ் ஆகி அதுக்கப்புறம் நர்வ் சிஸ்டம் வந்து கம்ப்ரெஷர் ஆகும். ஸோ இதனால நமக்கு நிறைய பிரச்சனைகள். அதுக்காக தான் முதுகு வலி. அப்படியே வலிச்சாலும் பாயில படுத்து நீங்கள் 8 மணி நேரம் தூங்கும்போது சூப்பரான ஒரு ரெமெடி இதுங்க. வணக்கம் நேயர்களே, யோகா மீடியாலேருந்து வசந்தி. இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது முதுகு வலி. முதுகு வலி ஏன் வருது? அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெரிய பாரமாக இருக்கும் முதுகு வலி. அதாவது கொஞ்சம் நடந்தாலே வலிக்கும் இல்லையா? முதுகு வலி ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அதிகமான டென்ஷன், சரியான தூக்கம் இல்லாமை, இது ரெண்டுமே நமக்கு வந்து வேலை பளு. இன்னும் சொல்ல போனால் அதிகமான வேலை சுமைகள், முக்கியமாக நம்ம கம்ப்யூட்டரில் அதிகமாக வேலை செஞ்சால் கம்பல்சரி நமக்கு முதுகு வலி வரும். அது இல்லாத லோடு மேன்லாம் இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அவங்கெல்லாம் நிறைய வெயிட் தூக்குவாங்க. அந்த மாதிரி வெயிட் தூக்குனாலும் முதுகு வலி அதிகமாக வரும். ஸோ இந்த முதுகு வலி வந்துருச்சு அப்படின்னா எப்படி நம்ம அறிவியல் ரீதியாகவும் இயற்கை முறையிலையும் உணவு மூலியமாகவும் சரி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். முதுகு வலி அதிக நேரம் நம்ம உட்காந்துட்டு வேலை செய்யறதுனால வரும். அதே மாதிரி ராங் ப்ரெஷர், அதே மாதிரியே ஒர்க் ப்ரெஷர், டிஸ்க் பல்ஜ் ஆகி அதுக்கப்புறம் நர்வ் சிஸ்டம் வந்து கம்ப்ரெஷர் ஆகும். ஸோ இதனால நமக்கு நிறைய பிரச்சனைகள். அதுக்காக தான் முதுகு வலி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் டி குறைபாடு, இதில் அது இல்லாத டீஹைட்ரேஷன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசிட்டி, ரொம்ப முக்கியமான விஷயம் ஓபிசிட்டி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் நாம் தூங்காதது. இது எல்லாமே முதுகு வலிக்கான முக்கியமான காரணம். அதாவது நம்ம முதுகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூங்கில் மாதிரி ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். அதாவது நிமிந்து வளையணும். எனி டைம் ஒன்று நம்ம நிமிந்தே இருப்போம், இல்லைன்னா இப்படி குமிஞ்சே இருப்போம். ஸோ இப்படி இருக்கும்போது நமக்கு வந்து அங்கே அதுக்கான கம்மோ, அந்த ஜெல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த நர்வு தான் அது. அது வந்து சரியாக வந்து நமக்கு ஃபங்க்ஷன் ஆகாது. ஸோ இதனால தான் நமக்கு பேக் பெயின் அதிகமாக வருது. அதாவது ஒரு சைடு அதிகமாக வலிக்கும், ஒரே பக்கம் வலிக்காது. ஒரு சிலருக்கு இதுக்கும் கீழே வலிக்கும், இன்னொரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடு முதுகு வலிக்கும். சரி, இது ரெண்டுமே நமக்கு வலி வந்துருச்சு, இதை நாம் எப்படி சரி பண்ணலாம்? நம்மளுடைய முதுகு எலும்பு வந்து பார்த்தீங்கன்னா 33 வகையான எலும்புகள், 5 தனித்துவமான எலும்புகள் மூலியமா அது இருக்கு. இது இத்தனை எலும்புகளையும் நாம் சரியா வச்சிருக்கணும். ஸோ இந்த டிஸ்க்கு வந்து நமக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா எந்த வேலையுமே செய்ய முடியாது. நமக்கு வந்து ரொம்ப டென்ஷனாகவே தான் இருக்கும். ஸோ முதுகு வந்து நமக்கு நிமிர்ந்து இருந்தால் மட்டும்தான் நம்மளால எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். முதுகு வலி இருந்துச்சுன்னா எதுலையுமே செய்ய முடியாது, எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஸோ அந்த முதுகு வந்து நாம் இந்த இத்தனை எலும்புகளையும் பாதுகாக்கணும் இல்லையா? ஸோ நம்ம அடிக்கடி வளைஞ்சி நிமிர்ந்து உட்கார்ந்து நம்மளுடைய வேலைகளை செஞ்சோம் அப்படின்னா முதுகெலும்பு பிரச்சனைகள் வராது, முக்கியமாக வலி வராது. சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முதுகு நிமிர்ந்தால் மனம் நிமிருன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம உடம்புல 72,000 நரம்புகள் இருக்கு.
இந்த நரம்புகளுக்கு சூஷ்மன முடிச்சுன்னு சொல்லி அதாவது நடு பகுதி தண்டுவடம்னு சொல்லுவோம். இதுல வந்து நமக்கு அங்கங்க ஸ்பைனல்ல ப்ராப்ளம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா நம்ம ரிலாக்ஸா ஒர்க் பண்ண முடியாது. ஸோ சித்தர்கள் முதுகு நிமிர்ந்தால் மனம் நிமிருங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நாம இதை மனதில் வச்சுட்டு நம்ம உடம்பு வந்து ஒரு கோயில்னு சொல்லியிருக்கோம். அதை வந்து நாம தான் சரியா ஃபங்க்ஷன் பண்ண வச்சுக்கணும். யோகா, தியானம், கோயிலுக்கு போயிட்டு வர்றது முக்கியமாக. கோவிலை வந்து 3 முறை சுற்றி வாங்கம்பாங்க. நம்ம 3 முறையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எத்தனை முறை வேணாலும் சுற்றி வரலாம். அது நம்மளுடைய உடல் எவ்வளோ உங்களுக்கு சுத்தணும்னு சொல்லுதோ அப்போ அந்த அளவுக்கு சுத்துங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை கம்பல்சரி. அந்த காலத்துலலாம் வந்துட்டு மாத்திரை மருந்தே கிடையாது. முதுகு வலி வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு உணவு தான். எப்படின்னா சேனைக்கிழங்கு கீரை இருக்கு இல்லையா, அதை வந்து கம்பல்சரி வாரம் ஒரு தடவை எடுத்துக்கணும். இது வந்து கால்சியமும் ஃபாலிட்டுன்னு சொல்லி ஒரு அமிலங்கள் இருக்கு. இது ரெண்டுமே சுரக்கும். நம்ம முதுகுக்கு நல்ல ஸ்ட்ராங்கா எப்படி வளைஞ்சா ஃப்ளெக்சிபிளா வளைஞ்சாலும் நமக்கு அது வந்து ஸ்ட்ரென்த் கொடுக்கும். வீட்டிலேயே சின்ன சின்ன எக்ஸசைஸ் எல்லாம் செய்யணும். அது முக்கியமா யோகாசனம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ரிலீஃப் ஆகும். ஃபர்ஸ்ட் கேட் கவ் யோகாசனம், இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இந்த கேட் கவ் ஆசனம் வந்து பார்த்தீங்கன்னா மர்ஜாரி ஆசனம்னு சொல்லுவாங்க. இது வந்து 4 நிமிஷம் நம்ம கம்பல்சரி பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மாதிரி நம்ம படுத்துக்கணும், சைல்டு போஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நாம 2 நிமிஷம் கம்பல்சரி பண்ணணும். நல்லா முதுகு ஃபுல்லாக ஃப்ளெக்சிபிளாக வளைஞ்சு நிமிரணும். இது ஒண்ணுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாயை விரிச்சு விட்டு நல்லா தலகாணியே இல்லாமல் படுக்கணும். ரொம்ப முக்கியமானது. உங்களுக்கு நல்லா முதுகை நல்லா கீழே போட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து கம்பல்சரி உங்களுக்கு ஈச்சம்பாய், கோரப்பாய், பனை ஓலையில பாய், தென்னை ஓலையில பாய் கிடைச்சதுன்னா கம்பல்சரி யூஸ் பண்ணுங்க. இங்கே அதில் படுங்க, பெட்டில் படுக்காதீங்க. முக்கியமாக தலகாணி இல்லாமல் படுங்க. உங்களுக்கு அந்த பேக் பெயின் ரொம்ப சூப்பராக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லாவே ரிலீஃப் ஆகும். எப்படின்னா ரெண்டு பக்கமுமே வலது இடது ரெண்டு பக்கமுமே நம்மளுடைய துடைகளை இந்த பக்கம் 5 தடவை, இந்த பக்கம் 5, ரைட்டு அண்ட் லெஃப்ட் ரெண்டு பக்கமும் பண்ணணும். ரெண்டாவது லெஃப்டை வந்து நல்லா காலை கொஞ்சம் அகலமாக வச்சுக்கிட்டு உங்களால் எவ்வளவு காலை விரித்து வைக்க முடியுமோ விரித்து வச்சு நல்லா காலை வந்து பெண்ட் பண்ணுங்க. பெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த உடம்பும் சேர்ந்து வளையணும். அதே மாதிரியே லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கமும் அதே மாதிரியே பண்ணுங்க. நல்லா திரும்புங்க. உங்களுக்கு உடம்புல இருக்கிற எல்லா நரம்புகளும் சூப்பராக ரிலீஃப் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு அது வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த கைகளை வந்துட்டு நாம் எந்த பக்கம் நம்ம காலை விரிக்கிறோமோ அந்த பக்கம் கை வந்து கீழே இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நமக்கு அக்குப்ரெஷர் புள்ளிகள் இருக்கு. அது என்னென்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்தது யோகாசனம். இது எல்லாமே எக்ஸசைஸோட இந்த யோகாசனம் பண்ணும்போது பேக் பெயின் சூப்பராக ரிலீஃப் ஆகும். தலகாணி இருக்கக்கூடாது. முக்கியமாக பாயை போட்டு அதுக்கு மேலே ஒரு பெட்ஷீட்டை போட்டு விரிச்சிடாதீங்க.
உங்க பாய்க்கும் உங்களுடைய உடம்புக்கும் கனெக்டிவிட்டி இருக்கணும். அப்பதான் வந்து அந்த நரம்பு அந்த எலும்பு எல்லாமே உங்களுக்கு தேய்மானம் இல்லாம அப்படியே வலிச்சாலும் பாயில படுத்து நீங்க 8 மணி நேரம் தூங்கும்போது சூப்பரான ஒரு ரெமெடி இதுங்க. அக்குப்ரெஷர் புள்ளிகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த முதுகு வலிக்கு. B48 point buttock அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இது முதுகு மற்றும் இடுப்பு வலிகளை வந்து அக்குப்ரெஷர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நிச்சயமா ஒரு லோ பேக் பெயின் வந்து முக்கியமான நரம்புகள்லாம் வந்து சூப்பரா ரீஜென்ரேஷன் ஆகும். அடுத்து 2 நிமிஷம் வந்து இது வந்து கம்பல்சரி ப்ரெஷர் பண்ணணுங்க. நர்வ்ஸ் வந்து ரிலீஸ் ஆயிடுங்க. அடுத்தது வந்து K3 kidney point இருக்கு. இது வந்து சிறுநீரக புள்ளி, கணுக்காலின் பின் பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கணுக்காலில் பேக் பெயின் அதுல வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸ் இருக்கும். இதை நாம நல்லா ப்ரெஷர் கொடுக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா BL23ன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சிறுநீரக ஷூ புள்ளின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழ் முதுகுல பின்னாடி அமைஞ்சுள்ள ஒரு ஜோடி அக்குப்ரெஷர் புள்ளி. இதை நாம ப்ரெஷர் பண்ணோம் அப்படின்னா ஜென்டலி நம்ம வந்து மசாஜ் பண்ண மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இது வந்து ஸ்பைன் எனர்ஜி வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா S13. இது வந்து முதுகெலும்பு வந்து ஆற்றல் ரொம்ப ரொம்ப ஆற்றலாக வச்சிருக்கும். அதாவது ஸ்பைன் எனர்ஜி பாயிண்ட் இன் ஹேண்டுன்னு வந்திருக்கு. ஸோ இது வந்து நம்ம முதுகெலும்பை வந்து நல்லா நிறுத்தினோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்பைன் ரிலாக்ஸ் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா BL40. இது வந்து பேக் காமன் பாயிண்ட். இது வந்து அக்கு பாயிண்ட்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இருக்கிற சென்ட்ரு சீட் சக்டிச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட்ஸ் இருக்கு. இது டிஸ்க் பெயின் மற்றும் மசில் டைட்னஸ் இன்ஸ்டன்ட் ரிலீஃபாக கிடைக்கும். இவை அனைத்தும் நர்வ்ஸ் அன்லாக் பண்ணும். இப்போ முதுகு வலி வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? 40 நிமிஷத்துக்கு மேல தொடர்ந்து ஒரு இடத்துல உட்கார வேணாம். அப்படி உங்களுக்கு உட்கார வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்கு அப்படின்னா எந்திரிச்சு ஒரு 5 to 10 நிமிஷம் நடந்துருங்க. அதே மாதிரியே முடிஞ்சா வெயில்ல வந்து நின்று நடந்துருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உணவுல வந்து நம்ம கம்பல்சரி மாற்றம் தேவைப்படணும். என்னன்னா நல்ல விட்டமின் டி வெயில்ல நமக்கு கிடைக்கும். கூடவே வந்து முருங்கைக்காய், எள்ளு, கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, எந்த எள்ளா இருந்தாலும் சரி, எவ்வளவுக்கு எவ்வளோ உணவுல நீங்க எடுத்துக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. கூடவே வந்து சுண்டைக்காய், பச்சை காய்கறியில சுண்டைக்காய் இது இருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து அந்த போன்ல இருக்கிற ஒரு கம் இருக்கும் இல்லையா, அதை வந்து உற்பத்தி பண்றதுக்கு சுண்டைக்காய் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அதிக பலு வெயிட் இருக்கு இல்லையா, அதை நீங்க தூக்கவே கூடாது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி புல் தரையில 10 நிமிஷமாவது நாம நடக்கணுங்க. வெயில்ல புல் தரையில கம்பல்சரி வெறுங்காலில் நாம நடக்கணும். ஷூ போட்டு செருப்பு போட்டுட்டு நடந்தா அதுக்கு பேர் வாக்கிங்கே கிடையாது. வெறுங்காலில் நடந்தோம் அப்படின்னா நமக்கு உங்களுக்கே தெரியும் 72,000 நரம்புகள் இருக்கு. அதை வந்து அது ஸ்டிமுலேட் பண்ணிவிடும். ஸோ வந்துருச்சு, முதுகு வலி வந்துருச்சு அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம உங்களுக்கு சொன்னோம். ஸோ வராமல் இருக்கிறதுக்கு எப்படி இருக்கணுங்கிறதையும் சொல்லியிருக்கோம். முதுகு வலி வந்துருச்சு அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமே கிடையாது. நம்ம வந்து அப்போதைக்கு போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்டு அப்போதைக்கு நிவாரணம் நம்ம வந்து பண்ணிக்காம உணவு மூலியமாகவும் எக்ஸசைஸ் மூலியமாகவும் முக்கியமாக எல்லாத்துக்குமே நம்ம கையில தாங்க வைத்தியமே இருக்கு. நம்ம கையிலையும் நம்ம கால்லையும். ஸோ அதில் இருக்கிற ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம ப்ரெஸ் பண்ணி நம்மளுடைய முதுகு வலியை சின்ன சின்ன எக்ஸசைஸ்லாம் பண்ணி சரி பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கு வேற ஒரு பதிவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வசந்தி. நன்றி.